ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடனான சந்திப்பு முடிந்த பிறகு பிரதமர் மோடி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ட்ரம்ப் உடனான சந்திப்பில் அதானி குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டதா என்ற கேள்விக்கு இரு நாட்டு முக்கிய தலைவர்கள் சந்திக்கும் போது தனிநபரின் விஷயங்கள் குறித்து பேச மாட்டோம் என்று மோடி பதிலளித்தார். இதுகுறித்து பதிவிட்டுள்ள ராகுல் காந்தி, உள்நாட்டில் எழுப்பப்படும் கேள்விகளுக்கு மௌனம் காப்பது, வெளிநாடுகளில் கேள்வி எழுப்பினால் தனிப்பட்ட விஷயம் என்று கூறுவதாக மோடியை விமர்சித்தார். மேலும் அமெரிக்காவில் கூட ஊழல் குற்றச்சாட்டிலிருந்து அதானியை மோடி காப்பாற்றுகிறார் என்றும், தனது நண்பரின் பைகளை நிரப்புவதுதான் மோடிக்கு தேசத்தின் வளர்ச்சி என்றும் ராகுல் காந்தி எந்த ஆதாரமும் இல்லாமல் விமர்சித்துள்ளார்.